ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், welcome to all. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பிபிஏவை பற்றி பார்க்க போகிறோம். பிபிஏங்கிறது ஒரு அண்டர் கிராஜுவேட் கோர்ஸுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். பிபிஏ அப்படிங்கிறது பேச்சுலர் ஆஃப் business அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லுவாங்க. அந்த கோர்ஸை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்க்கலாம். அதோட எலிஜிபிலிட்டி என்ன, சிலபஸ் என்ன, ஃபீஸ் டீட்டெயில்ஸ் என்ன, சப்ஜெக்ட்ஸ்லாம் என்னென்ன வரும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நம்ம டுவெல்த்தில் ஆர்ட்ஸ் குரூப்பாக இருந்தாலும் ஓகே, சயின்ஸ் குரூப்பாக இருந்தாலும் ஓகே, காமர்ஸ் குரூப்பாக இருந்தாலும் ஓகே, எனிதிங் எல்ஸ் எதுவாக இருந்தாலும் டுவெல்த்து கண்டிப்பாக பாஸ் பண்ணியிருக்கணுங்க. டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தாங்க இந்த கோர்ஸ் எடுத்து நாம் படிக்க முடியும். இது ஒரு மேனேஜ்மெண்ட் கோர்ஸுங்க. இது சயின்ஸ் கோர்ஸ் மாதிரியே தான் இதுக்கும் மூணு வருஷம் கோர்ஸ் தாங்க இதுவும். இதுலேயும் மொத்தம் ஆறு செமஸ்டர் வரும். பர் இயருக்கு ரெண்டு செமஸ்டர், டோட்டலி ஒன் இயருக்கு சாரி த்ரீ இயருக்கு சிக்ஸ் செமஸ்டருங்க. இதோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்னு பார்த்தீங்கன்னா மினிமம் ஃபிஃப்டி தௌசண்ட்லேருந்து ஒன் லேக்ஸ் அண்ட் எபோவ் வரை இருக்குங்க. இதுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மூலிமா நாம் எடுக்கிற மார்க்கை பொறுத்து fees structure and college variation ஆகுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பிபிஏல நிறைய உள் நிறைய கோர்சஸ் எல்லாமே இருக்குங்க. இதுக்குள்ளே வந்து என்னென்னா இன்பில்ட்டாக, இன்பில்ட் மீன்ஸ் இதுக்குள்ளே வந்து ஸ்மா சின்ன சின்ன கோர்ஸாக இதுக்குள்ளே இன்னும் நிறைய கோர்சஸ் எல்லாமே இருக்குது. பிபிஏன்னு பார்த்தீங்கன்னா பிபிஏல வந்து B B A marketing, B B A banking and insurancing, B B A financing, B B A trading, B B A communication, B B A media managements, B B A information technology and B B A health care and accept நிறைய கோர்சஸ் எல்லாமே இந்த பிபிஏக்குள்ளே இன்பில்ட் ஆகிருக்குங்க. நமக்கு நமக்கு எதில் இன்ட்ரெஸ்ட்டோ அந்த கோர்ஸ் எடுத்து படித்தோம் அப்படின்னா இன்னும் நமக்கு அதை பற்றியான நாலேஜபிள் இன்னும் இன்க்ரீஸ் ஆகுங்க. அது மட்டும் இல்லாமல் இது க பிபிஏன்னு எடுத்துக்கிட்டாலே இதில் மூணு சப்ஜெக்ட்டும் மெயினாக படிப்போங்க. அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அக்கௌண்டிங் அண்ட் அனதர் ஒன் எக்கனாமிக்ஸுங்க. எக்கனாமிக்ஸ் தென் மேக்ஸ், மேத்தமெட்டிக்ஸ், இந்த மூணு சப்ஜெக்ட்டுமே மெயின் மேஜர் பேப்பராக வந்து இதில் வருங்க. அதோட அது மட்டும் இல்லாமல் இதோட ஸ்கோப்புன்னு பார்த்தீங்கன்னா இதை முடிச்சுட்டு பிபிஏவாக இருந்தாலும் ஓகே, பிபிஎம்மாக இருந்தாலும் ஓகே, எனிதிங் எல்ஸ் எது இருந்தாலும் நம்ம எம்பிஏ கோர்ஸ் பண்ணலாங்க. business management நம்ம பண்ணலாங்க. அதோட ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து H R and then finance, sales, execute and then marketings இது எல்லாமே பண்ணலாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ம இப்போ நான் பேங்கிங் சைடுன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து C M C M means credit manager and credit officer, credit senior officer, credit junior officer, அது மட்டும் இல்லாமல் B M branch manager, A O, H O இப்படின்னு நிறைய பொசிஷன்ஸ் எல்லாமே நான் பேங்கிங்கில் இருக்குங்க. நம்ம எல்லாத்துக்குமே போகிற அளவுக்கு இந்த கோர்ஸ் யூஸ் ஆகுங்க. இதோட சேலரி க்ரிட்டீரியான்னு பார்த்தீங்கன்னா ஹை தாங்க, three to five lakhs per annum. Thank you for வாட்சிங் this.